திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி வார்டு பன்னெண்டுக்கு எல்லைக்கு உட்பட்ட மேல சிந்தாமணி பகுதியில் அண்ணா சிலை அருகில் உள்ள டாஸ்மாக் கடையன் பத்தாயிரத்தி இரநூத்தி பதிமூணு அருகில் உள்ள விஆர் மேல்நிலை பள்ளிக்கும் எதிரில் உள்ள தனியார் பல்நோக்கு மருத்துவமனைக்கும் அருகாமையிலும் உள்ளது. இதனால் அங்கு வாழும் மக்களுக்கும் நோயாளிகளுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் மிகவும் சங்கடமான சூழல்கள் ஏற்படுகிறது. அதனால் அங்கு உள்ள டாஸ்மாக் கடையை அப்பகுதியிலிருந்து அகற்றிட இன்றைய தினம் மா திருச்சி மாவட்ட ஆட்சியர் ஆட்சியாளரை சந்தித்து நாம் தமிழர் கட்சி மருத்துவ பாசறை சார்பாக ஒரு மனு அளித்துள்ளோம். அதற்கு அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடு எடுப்போம் என உறுதியளித்துள்ளார்கள். வருங்காலங்களில் அதை நாங்கள் தொடர்ந்து பார்த்து மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுப்போம்.
சார், அதே போல் இப்போது சிந்தாமணி பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா சத்திரம் பேருந்து போ நிலையம் போகிற வழியில் ஒரு மணமகிழ் மன்றம் ஒன்று இருக்குது. அதாவது அது வந்து ஒரு ப்ரைவேட் பார். அது அந்த பார் ரொம்ப வருஷமாகவே செயல்பாட்டில் இருக்குது. அதனால அந்த பகுதியில் போகக்கூடிய பெண்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவிகளுக்கு ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது. ஏன்னா எனி டைம் பார்த்தீங்கன்னா குடிகாரர்களுடைய தொல்லைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சாரி, குடிகாரர்களும் சொல்லக்கூடாது, குடிமகன்களோட தொல்லைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த பாரை நீக்கிறதுக்கான ஏதாவது நடவடிக்கைக்கு நீங்கள் கேட்பீங்களா?
உறுதியாக அது சம்பந்தமான கோரிக்கைகளும் அப்பகுதி மக்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் சொல்லியிருக்கிறாங்க. அதை வரும் வாரத்தில் அதற்கான மனுவை வந்து கொடுக்கறதுக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், உங்கள் நேம் சார்?
நான் மருத்துவர் வே கிருஷ்ணசாமி, மாநில பொருளாளர், மருத்துவ பாசறை, நாம் தமிழர் கட்சி.
Okay sir, thank you.